To YES Academy. இது நம் இலக்கு SSC GD, சரிங்களா? SSC GD நம்ம மேக்ஸ் வீடியோஸ்லாம் போட்டே வரோம். இதுக்கு முன்னாடியே நம்ம எடுத்த வீடியோ எல்லாமே பிளேலிஸ்ட்டில் போட்டாச்சு, அங்கே போய் நீங்கள் பாருங்க. இன்றைக்கி நம்ம என்ன எடுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பர்சன்டேஜ், அதாவது சதவீதத்திலேருந்து பகுதி 1, சரியா? அதில் 3 வீடியோ பார்க்கலாம். நம்ம சேனலில் வர இந்த வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நமக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை பற்றின, அதாவது வீடியோ பற்றின கமெண்ட்ஸும் பதிவிடுங்க. இது போக என்னென்ன உங்களுக்கு டாபிக் வேணும் அப்படின்னா, நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி ஒரு கொஸ்டின் ரெண்டு கொஸ்டின் உள்ள டாப்பிக்லாம் நான் முதல்ல கவர் பண்ணிடுறேன். எக்ஸாம் நெருங்கி வரும்பொழுது 4லேருந்து 6 கொஸ்டின் வரக்கூடிய ப்ராஃபிட் அண்ட் லாஸாக இருக்கட்டும், டைம் ஸ்பீட் டிஸ்டன்ஸாக இருக்கட்டும், இதெல்லாமே குறைஞ்ச 5 கொஸ்டின் கேட்பாங்க. அந்த டாப்பிக்லாம் நான் எக்ஸாம் டிஸ்டன்ஸ், அதாவது ரொம்ப பக்கமாக வரும்போது நான் அதெல்லாம் நடத்துகிறேன். இதெல்லாம் 1லேருந்து 2 கொஸ்டின் கன்ஃபார்மாக கேட்கக்கூடிய, குறைஞ்சது ஒரு கொஸ்டினாக கன்ஃபார்மாக கேட்கக்கூடிய டாபிக்லாம் நான் முதல்ல கவர் பண்ணிடுறேன். ஸோ சதவீதம் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம என்ன பார்ப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூட்டு வட்டியை பார்க்க ஆரம்பிச்சிடலாம். அதுக்கப்புறம் நம்ம டைம் ஒர்க்கில் முன்னாடியே பார்த்தாச்சு, சரி? அதெல்லாம் 2லேருந்து 3 கொஸ்டின் கேட்பாங்க. கூட்டு வட்டி முடிச்சாலும் நம்ம லாபம் நட்டத்துக்குள்ளே போக ஆரம்பிக்கலாம். சரியா? இப்போ வாங்க சதவீதத்துக்குள்ளே போகலாம். ரைட். ஒரு பள்ளியில் உள்ள 1400 மாணவர்களில், அப்போ மொத்தம் எவ்வளவு? 1400 மாணவர்கள் இருக்காங்க, சரியா? மொத்த மாணவர்கள் 1400, அதில் 420 பேர் மாணவிகள், சரியா? அப்போ 420 பேர் மாணவிகள் எனில் பள்ளியில் உள்ள மாணவர்களின் சதவீதம் என்ன? ஸோ அப்போ மாணவர்களின் சதவீதம் கேட்குறாங்க. ஸோ அப்போ மாணவிகள் கொடுத்துருக்காங்களா? அப்போ மாணவிகளோட சதவீதம் முதல்ல நம்ம பார்த்துடலாம். ஸோ இது மொத்தம் ப்ளஸ் அதில் எவ்வளோ மாணவிகளோ அவங்க பார்த்தோன்னா மாணவிகளோட சதவீதம் கிடைச்சிரும். பாருங்கள், 2 0 2 0 நான் அடிச்சிட்டேன், சரிங்களா? அப்போ ஒரு 14 14 இப்போ இருங்க, நாம 12 2 மீதி 1 3 4 42 ஆகும், சரிங்களா? அப்போது 1 14 14 3 14 42 30 ஆகும், சரியா? அப்போ எழுது பெண்களோட சதவீதம் 30%. அப்போது ரிமைனிங் எவ்வளவு? 70% மாணவர்களின் சதவீதமாக இருக்கும். அப்போ ரிமைனிங் 70% மாணவர்கள் சதவீதம் கொடுத்துருக்காங்க. மாணவிகளோட எண்ணிக்கை கொடுத்துட்டாங்க. அப்போ மாணவிகளோட சதவீதம் பார்த்துட்டோம் அப்படின்னா ரிமைனிங் இருக்கிற 100ல் இந்த 30 கழிச்சிட்டோம்னா மீதி எவ்வளவு? 70% வந்து மாணவிகள் இருப்பாங்க, சரிங்களா? ஸோ சதவீதத்தை பொறுத்த வரைக்கும் சிம்பிள் தான். இப்போ சதவீதம் நமக்கு தெரிஞ்சாதான் ப்ராஃபிட் அண்ட் லாஸ்ட்டில் போகையில் ரொம்ப ஈஸியாக இருக்கும், சரி? அதெல்லாம் முதல்ல சதவீதத்தை பார்த்துடலாம். ரெண்டாவது கொஸ்டின் பாருங்க. ஒரு பள்ளி தேர்வில் ABC ஆகிய 3 வேட்பாளர்கள் முறையே 153, 245 மற்றும் 102 வாக்குகளை பெற்றனர் எனில் வெற்றி பெற்றவரின் வாக்கு சதவீதம் என்ன? சரியா? மொத்த எப்பவுமே சதவீதம் பார்க்கணும் அப்படின்னா டோட்டலில் அது அந்த கேட்குறவங்களோட இது என்னன்னு பார்க்கணும், சரி? டோட்டல் நம்ம கீழே வச்சுக்கணும். யாரை கேட்குறாங்களோ அவங்களோட நம்பர்ஸ் என்னவோ அதை மேலே போட்டு நம்ம 100ஆல் பெருக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு சதவீதம் கிடச்சிடும், சரிங்களா? ஸோ டோட்டல் பாருங்கள், 153 245, 102, இது மூணுக்கும் டோட்டல் பாருங்கள். 5 2 7 3 10க்கு 0, மீதம் 5 3 10க்கு 0, மீதம் 1, 2 3 4 1 5. அப்போ டோட்டல் மொத்த வாக்குகள் எவ்வளவு? 500 வாக்குகள். சரியா? இப்போ 500 வாக்குகள் நான் எழுதினேன். வெற்றி பெற்றவரின் சதவீதம். அப்போ இதில் பாருங்கள், யார் வெற்றி பெற்றிருக்காங்கன்னா 245ன்ற வாக்கு பெற்றவர் தான் வெற்றி பெற்றிருப்பார். ஸோ அப்போ 245 வாக்குகள் வாங்கினவர் தான் வெற்றி பெற்றார். அவரோட சதவீதத்துக்கு நம்ம 100ஆல் பெருக்கிறோம். பாருங்க, 100 100 அடிச்சிட்டேன். இப்போ 5ஆல் டிவைட் பண்ணுறேன். அப்போ பாருங்க, 4 5 20, மீதி 4 45, 9 5 45. அப்போ வெற்றி பெற்றவரோட சதவீதம் எவ்வளவு? 49%. ஸோ சதவீதம் எப்படியுமே என்னன்னு பார்க்கணும்னா டோட்டல் கீழே இருக்கணும். யாரை கேட்குறாங்களோ அவங்களோட நம்பர்ஸ் என்னவோ அதை மேலே போட்டு 100ஆல் பெருக்கிட்டோம் அப்படின்னா அந்த சதவீதம் கிடச்சிரும். சரி பாருங்க, ஒரு எண்ணின் 60% 60 கழித்தால் 60 கிடைக்கும் எனில், சரிங்களா, அந்த எண் யாது? அப்போ ஒரு எண் நமக்கு என்னன்னு தெரியாது, நான் அதை எக்ஸ்ன்னு வச்சுக்கிட்டேன். சரியா? ஒரு எண்ணின் 60% இப்போ எவ்வளோ போடுவோம்? 60/100 போடுவோமா? இப்போ ஒரு எண்ணின் 60% 60 100லேருந்து எதை கழிக்கிறாங்க? 60 கழிக்கிறாங்க. மைனஸ் 60னா கழித்தால் என்ன கிடைக்கும்? 60 கிடைக்கும். அவ்வளோதாங்க ஈக்குவேஷன், அவ்வளோதான். சரியா? ஒரு எண்ணின் 60% 60 கழித்தால் நமக்கு என்ன கிடைக்குது? 60 கிடைக்குது அப்படின்னா அந்த எண் யாது அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ எக்ஸோட வேல்யூ என்னன்னு கேட்குறாங்க. சரியா? சரி பாருங்க, 1 0 1 0 அடிச்சாச்சு. சரியா? இப்போ எல்லாத்துக்குமே நான் என்ன பண்ணுறேன், 10 எல்சிஎம் எடுத்தேன் அப்படின்னா இது 6x வரும், மைனஸ் இந்த 10 கீழே 1 இருக்குன்னு அர்த்தமா? சரியா? இங்கே 10 இருக்குது, இங்கே 1 இருக்குது. ஸோ இதுக்கு நான் எல்சிஎம் பார்த்தேன்னா என்ன ஆகும்? இந்த 10 பெருக்கினேன்னா 600 ஆயிரும். சரியா? That is equal to இங்கே 60 ஆகுது. சரியா? அவ்வளோதாங்க. இந்த 10 மறுபடியும் பெருக்கினா என்ன ஆகும்? 6x minus 600 that is equal to இங்கே ஒரு 600 ஆகும். சரியா? அந்த 600 இந்த மைனஸ் அந்த பக்கம் போச்சுன்னா ப்ளஸ் ஆகுமா? 6x வந்து என்ன ஆகும்? 1200 ஆகும். அப்போ 6 டிவைட் பண்ணுங்க, 1 6 6 2 12 200. அப்போ அந்த எண் என்ன? எக்ஸ் தானே அந்த எண். அப்போ அந்த எண் 200. அப்போ 200ஓட 60% 60 கழிச்சோம்னா நமக்கு 60 கிடைக்கும் அப்படின்றது ஆன்சர். ஸோ இதே மாதிரி நமக்கு ஒரு எண்ணின் வேறு ஏதாவது நம்பர்ஸ் இந்த மாதிரி கொடுத்து கேட்கலாம். சரிங்களா? அடுத்து பாருங்கள், அடுத்த கொஸ்டின் போகலாம். ஒருவர் ஒரு துணி துவைக்கும் எந்திரத்தை 16,150க்கு வாங்கினார். சரி, இது வாங்கிய விலை. சரியா? இது வாங்கிய விலை வாங்கினாரா? சரி, அது மேலும் அதன் போக்குவரத்து செலவுக்காக 1350 செலுத்தினார். அப்போ போக்குவரத்து செலவுனா அந்த செலவையும் நம்ம வாங்கிய விலையும் சேர்த்து தான் நம்ம என்ன பண்ணணும், அடக்க விலையாக மாறும். அப்போ ரெண்டையும் சேர்த்தோம் அப்படின்னா நமக்கு என்ன ஆகுது?
அடக்க விலையாக மாறுகிறது. இப்போ பொருளோட விலை என்னது? அடக்க விலையை தான் சொல்லி. ஏன்னா அது செலவு பண்ணியிருக்கோமா, ஒரு பொருளை வாங்குகிறோம், அந்த பொருளை நம்ம டிரான்ஸ்போர்ட்டேஷன் செலவு பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் பில்டிங்னா பில்டிங்கு, லேபர் எல்லாமே சேர்த்து தான் அந்த பொருளோட விலையில நம்ம சேர்த்துவோம். அதுக்கப்புறம் தான் அது அடக்க விலையாக மாறும். அடக்க விலையிலேருந்து லாபம் வைக்கிறதுக்காக தான் குறித்த விலை விற்பனை விலையெல்லாம் மாறும். சரிங்களா? அது பின்னாடி லாப நட்டத்தில் நம்ம பார்க்கலாம். சரியா? பிறகு அதனை அவர் 19,250க்கு விற்றார் எனில் அவரின் லாப அல்லது நஷ்ட சதவீதத்தை காண்க. இப்போ லாபமா நட்டமானவர்னா லாபம் தான். எவ்வளோ லாபம்? சரியா? அப்போ 16,150 ஆயிரத்தி சரி 16,150 1350 ரெண்டையும் கூட்டுங்க. 0 5 10 0 1 4 1 5 7 17,500. ஆமாம் தானே? சரி, 17,500 அவரோட அடக்க விலை. சரியா? இந்த இதுலேருந்து 19,250 விற்றாருன்னா அவருக்கு என்ன லாபம்? கழிங்க, 17,500 கழிங்க அப்படின்னா 0 5 12 5 வச்சுன்னா 7 1 1,750 ரூபா லாபம். சரி, 1,750 ரூபா அவருக்கு லாபம். ரைட். இப்போ என்ன பார்ப்போம்? வாங்கிய விலையிலேருந்து தான் நம்ம எவ்வளோ லாபம்னு பார்ப்போம். விற்ற விலையில பார்க்கக்கூடாது. ஸோ வாங்கிய விலை எவ்வளவு அப்படின்னா வெறும் வாங்கிய விலை இங்கே நம்ம அடக்க விலையும் சேர்த்து தான் நம்ம பார்க்கணும். சரியா? வாங்கிய விலை மட்டும் இருந்துச்சுன்னா வாங்கிய விலையில பாருங்கள், இல்லை செலவுலாம் வந்துச்சுன்னா செலவு அடக்க விலையில தான் நம்ம பார்க்கணும். சரிங்களா? அடக்க விலையில தான் பார்க்கணும். சரி, இப்போ அடக்க விலை எவ்வளவு? 17,500. அதில் லாபம் எவ்வளவு? 1,750. ஸோ சதவீதம் பார்த்தோம் அப்படின்னா என்ன பாருங்கள், 2 0 2 0 அடிச்சிட்டேன். இப்போ 175 இது 1. அப்போது என்ன ஆகுது? 10% அவருக்கு லாபம். எவ்வளவு? 10% லாபம். சரியா? இந்த மாதிரி கணக்கெல்லாம் சிம்பிளாக நம்ம கான்செப்ட் புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஈஸியாக இருக்கும். எடுத்து பாருங்க, 450 ஆப்பிள்களில் 30% அழுகியவை. 30% அழுகியனா இது நல்ல நிலையில் இருக்கக்கூடியது 70% இருக்குன்னு அர்த்தம். சரியா? அப்போ நல்ல நிலையில் உள்ள ஆப்பிள்களின் எண்ணிக்கை என்ன அப்படின்னா என்னது? 70% எவ்வளோ கேட்குறாங்க. அப்போ 450ல் 70% எவ்வளவு? அவ்வளோதான். சரியா? பாருங்க, 1 0 1 0 அடிச்சுன்னா இது 1 0 1 0 அடிச்சுட்டேன். அப்போ பாருங்க, 7 35க்கு 5 மீதி 3 4 78 3 31. அப்போ நல்ல நிலையில் உள்ள ஆப்பிள்கள் எவ்வளவு? 315 ஆப்பிள்கள் அழுகாமல் நல்ல நிலையில் இருக்குன்னு அர்த்தம். சரிங்களா? ரைட். அடுத்து பார்க்கலாம். ஒரு பணியாளரின் மாத வருமானம் 2 2/3% அதிகரித்தது. எவ்வளோ அதிகரிக்குது? 2 2/3% மாத வருமானம் அதிகரிக்கிறதே கொடுத்துட்டாங்க. சரி, அவருக்கு அதிகரிக்கணும். அந்த அதிகரித்த அளவு தான் எவ்வளவு? 72 ரூபா. அதிகரித்த அளவு 72 ரூபான்னு கொடுத்துட்டாங்க. அப்போ எவ்வளவு அதிகரிக்கிறது அப்படின்னு நம்ம போட்டுடலாம். எனில் அவரது ஆண்டு வருமானம். சரிங்களா? இப்போ இது இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? மாத வருமானம் தான் இவ்வளோ அதிகரிக்குது. இப்போ மாத வருமானத்தை கண்டுபிடிச்சு நம்ம ஆண்டு வருமானம் பார்க்கணும். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன பாயிண்ட்ஸில் நீங்கள் மிஸ் பண்ணக்கூடாது. சரி, மாத வருமானம் கேட்குறாங்களா ஆண்டு வருமானம் கேட்குறாங்களா அப்படின்றத ஞாபகம் இருக்கணும். சரியா? அப்போ மொத்த மாத வருமானம் எக்ஸு, அதில் எவ்வளோ அதிகரிக்கிறது? நம்ம கலப்பினதை பின்னமாக மாற்றுறேன். 3 2 6 6 1 8/3 பர்சன்டேஜ் ஒரு நூறை நான் கீழே எழுதிடுறேன். சரியா? 2% என்ன எழுதுவீங்க? 2/100 எழுதுவீங்களா? 100க்கு 2 அப்படி தானே? அப்போ 8/3% 8/3 பை 100ன்னு போடுறேன். சரியா? அந்த மாதிரி பர்சன்டேஜ் கொடுத்தாங்கன்னா 100க்கு 2 சொல்கிற மாதிரி அது 8/3 அந்த 100 பெருக்கிறேன். சார் என்ன சார் 100 போன கணக்கில் 100ஆல் பெருக்குனீங்க, இங்கே வகுக்கிறீங்களே சார்னா அது சதவீதம் கண்டுபிடிக்கணும்னா 100ஆல் பெருக்கணும், சதவீதமாக கொடுத்துட்டாங்கன்னா 100ஆல் வகுக்கணும். அதை மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. சரியா? அப்போ இந்த மாத வருமானத்தில் அதிகரித்த அளவு தான் 8% 8/3% அதிகரிக்குதா, அதுதான் எவ்வளோன்னு கொடுத்தான், 72 ரூபாய்னு கொடுத்துட்டான். சரிங்களா? இது கரெக்டாக நம்ம புரிஞ்சுக்கணும். பாருங்கள், ஏதாவது அடிக்க முடியுமான்னு பார்த்தீங்கன்னா 4 8 8 9 8 72. ஆமாம் தானே? 9 8 72. சரி, மூணையும் பெருக்குங்க. எக்ஸ் வந்து எவ்வளவு? 9 × 3 27, 33 பெருக்குவோமா கிராஸில் 2 0. ஸோ இப்போ 2700ங்கிறது மாத வருமானம். சரியா? எனக்கு 2700 சப்போஸ் ஆப்ஷனில் இருந்துச்சு அப்படின்னா என்ன பண்ணுவீங்க? அதை டிக் பண்ணக்கூடாது. ஸோ இப்போ ஆண்டு வருமானம் இதோட 12ஆல் பெருக்குங்க. ஸோ இந்த 2 0 நான் அப்படியே போட்டேன். 7 12 84, 5 12 6 12 72, 7 12 84க்கு 4 மீதி 8, 2 12 24 8 32. அப்போ 32,400 ரூபா அப்படிங்கிறதான் ஆண்டு வருமானமாக இருக்கும். சரிங்களா? குழப்பிக்க கூடாது. ஸோ மாத வருமானம் சப்போஸ் இங்கே ஒரு 2700 ஆப்ஷன் தான், இந்த ஆப்ஷனை போயிடக்கூடாது. அது மாத வருமானம். சரிங்களா? ஆண்டு வருமானம் கேட்குறோம். அப்போ 32,400 தான் ஆண்டு வருமானமாக இருக்கும். இரண்டு எண்களின் கூட்டுத்தொகை 2490. ஒரு எண்ணின் 6.5% மற்றொரு எண்ணின் 8.5% சமம் எனில் அவற்றுள் பெரிய எண் என்ன? சரிங்களா? அப்போ ரெண்டு எண்ணை பார்க்கணும். ஒரு எண் ரெண்டு எண், ரெண்டு எண்ணுமே நமக்கு தெரியாது. என்ன பண்ணுறோம்? ஒரு எண்ணை எக்ஸ்னு வச்சுக்கிறேன். சரியா? இன்னொரு எண்ணை ரெண்டு எண்ணை கூட்டு ஒன்றும் இல்லை. இப்போ ஒரு எண்ணு இன்னொரு எண்ணு எனக்கு தெரியாது. ரெண்டையும் கூட்டுனன்றத 10ன்னு வருதுன்னா நான் இந்த எண்ணை என்ன பண்ணுறேன்? இந்த கூட்டுத்தொகையிலேருந்து நான் இந்த எக்ஸை கழிச்சிட்டேன்னா எனக்கு இந்த எண் கிடச்சிருமா? ஸோ அதே தான். இப்போ ஒரு எண் எக்ஸ்னா இன்னொரு எண்ணு 2490லேருந்து கழிக்கிறது தான் இன்னொரு எண்ணாக இருக்கும். இது கரெக்டு தானே? ஒரு எண் எக்ஸ்னு வச்சேன் அப்படின்னா இன்னொரு எண்ணை கூட்டுறது 2490. அப்போ அதுலேருந்து அந்த எண்ணை கழிச்சிட்டேன் அப்படின்னா இன்னொரு எண்ணை கிடச்சிருமா? அதே கான்செப்ட் தான். சரிங்களா? இப்போது நான் ரெண்டு எண்ணெய் என்னென்னு எழுதுறேன்? ஒரு எண் எக்ஸ்னு வச்சுக்கிறேன், ரெண்டாவது என்ன 2490 மைனஸ் எக்ஸ்னு வச்சுக்கிறேன். சரி, அப்போ ஒரு எண்ணின் 6.5%. அப்போ அந்த எக்ஸினோட 6.5%னா என்ன பண்ணுவோம்? 6.5 பை 100ன்னு எழுதுவோம். சரியா? ஒரு எண் 6.5%. அப்புறம் மற்ற வேறு என்ன?
மற்றொரு எண்ணின் சமம் 6.5 மற்றொரு எண்ணுக்கு சமம் சொல்கிறாங்க. அப்போ சமம் போட்டாச்சு. மற்றொரு எண்ணு 2490 மைனஸ் எக்ஸ் அதோட எத்தனை சமம்? 8.5 பை 100க்கு சமம். ஆமாம் தானே? போட்டாச்சா? ஒரு எண்ணு அந்த எண்ணோட 6.5% இன்னொரு எண்ணோட 8.5% சமம். இவ்வளோதான். போட்டாச்சா? இப்போ எல்லாம் சிம்பிளிஃபை பண்ணுங்க. இந்த பாயிண்ட்டை நம்ம என்ன பண்ணணும்? சிம்பிளிஃபை பண்ணணும் அப்படின்னா என்ன பண்ணணும்னா மேலே கீழே 10ஆல் பெருக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு மதிப்பு மாறாது. ஸோ இந்த பக்கம் இதுலேயும் 10ஆல் பெருக்கிறேன், கீழே ஒரு 10ஆல் பெருக்கிறேன், இங்கே ஒரு 10ஆல் பெருக்கிறேன், இங்கே ஒரு 10ஆல் பெருக்கிறேன். ரெண்டு பக்கமும் மதிப்பு இங்கே பாருங்க, இது மதிப்பு மாறாது. அதே மாதிரி அங்கிட்டு பெருக்கினா மதிப்பு மாறாது. இப்போ பாருங்கள், அப்போ 65 எக்ஸ் இது முழு நம்பராக மாறிச்சா? டிவைட் பை 100 இன்ட்டு 10 1000 எழுதிக்கோங்க. 2490 மைனஸ் எக்ஸு இன்ட்டு 85 பை 100 இன்ட்டு 10. ஓகே, இது ரெண்டையும் நம்ம அடிச்சிடலாம். ஓகேவா? இப்போ 65 அடிங்க, ஓரஞ்சு அஞ்சு மீதி 15, மூவஞ்சு 15 ஆகுதா? இது அடிங்க, ஓரஞ்சு அஞ்சு மீதி 3 35, ஏழு அஞ்சு 35. ஓகேவா? சரி, இது 13 எக்ஸ்ன்னு வருது. 13 எக்ஸ் that is இதெல்லாம் உள்ளே பெருக்குங்க. 2490 இன்ட்டு 17னே வச்சுக்கிறேன். சரி, பின்னாடி நம்ம பெருக்கிறோம். மைனஸ் 17 எக்ஸ். ஓகேவா? மைனஸ் 17 எக்ஸ் பெருக்கணும். அப்போ மைனஸ் இங்கே ப்ளஸ் வரல என்ன ஆகும்? 17 13 30 எக்ஸ் ஆக மாறும். சரி, அப்போ 30 X that is equal to 2490 into 17 இதானே? பாருங்கள், ஒரு ஜீரோ ஒரு ஜீரோ அடிச்சிட்டேன். இப்போ மூணால் டிவைட் பண்ணுங்கள். எம் மூணு 24, மும்மூணு ஒன்பது. சரி, ஏழு மூணு 21, எம் மூணு 24ஆ? இப்போ பெருக்குங்க. 83 13 ஏழு பெருக்குனா என்ன வருது? 83 17 பெருக்குங்க. ஏழு மூணு 21, மீதி ரெண்டு, எண்ணெயில் 56 ரெண்டும் 58, ஒரு மூணு மூணு, ஒரு எட்டு எட்டு பெருங்க. ஒன்று எட்டு மூணு 11, ஒன்று மீதி ஒன்று, எட்டு அஞ்சு 13 ஒன்று 14, 1411. சரியா? என்னது 1411ன்றது எக்ஸா? சரியா? இப்போ 1411 இன்னொரு பாருங்கள், 2490இல் ஒரு எண் 1411ங்க, ரெண்டாவது என்ன ஒரு பார்க்கலாம். 10ல் 9 1, மீதி 9, 8ல் 3 7, 1071. சரியா? அப்போ நமக்கு பெரிய எண் என்னவா இருக்கும்? 1411 தான் பெரிய எண்ணாக இருக்கும். இந்த ஸ்டெப் புரியுதுன்னா சிம்பிளாகவே முடிஞ்சிடும். சரியா? நமக்கு பெரிய ஸ்டெப் போடுற மாதிரி தெரியும், ஆனால் அப்படி கிடையாது. ஒரு எண் வச்சுட்டோம், இன்னொரு எண்ணை அந்த கூட்டுத்தொகையிலேருந்து கழிச்சிட்டோம் அப்படின்னா இன்னொரு எண் கிடச்சிரும். அந்த எண்ணோட 6.5% இன்னொரு எண்ணோட 8.5% சமம் சொல்லிட்டாங்க. ரெண்டையும் நம்ம சிம்பிளிஃபிகேஷன் மெத்தட் தான், வேற ஒன்றும் இல்லை. சிம்பிளிஃபை பண்ணோம்னா நமக்கு ஆன்சர் கிடச்சிரும்.
ரைட், இதை பாருங்க. ஒரு பள்ளியில் 76% மாணவர்கள் ஆண்கள். சரியா? எத்தனை? 76% மாணவர்கள் ஆண்கள். பெண்களின் எண்ணிக்கை, சரியா? இது பர்சன்டேஜில் கொடுத்துருக்காங்க. இங்கே பெண்களோட எண்ணிக்கையே கொடுத்துட்டாங்க 204. சரிங்களா? அந்த பள்ளியின் மாணவர்களின் மொத்த எண்ணிக்கை என்ன? சரியா? மாணவர்கள்னா ஆணும் பெண்ணும் சேர்ந்த மாணவர்கள், அவங்க 100% அப்படின்னா ஆண்கள் 76%. அப்போ பெண்கள் எவ்வளோ? 100ல் 76% மீதி எவ்வளவு? பெண்கள் 24%. அந்த 24% பெண்கள் தான் எவ்வளோன்னு கொடுத்துட்டாங்க? 204ன்னு கொடுத்துட்டாங்க. சரியா? 24% பெண்கள் எவ்வளவு? 204 சொல்லிட்டா. அப்போ 100% மாணவர்கள் எவ்வளோன்னு கேட்கலாம். அவ்வளோதான், ஒரே ஸ்டெப் தான். அப்போ 100% என்ன? இதான ஸ்டெப்பு பாருங்க. 76% மாணவர்கள்லாம் மாணவி பெண்கள் எவ்வளோ இருப்பாங்க? மீதி 100 76 போச்சுன்னா மீதி 24%. அப்போ இந்த 24% பெண்கள்னா எவ்வளவு? 204 பேர் 24% அப்படின்னா மொத்த மாணவர்கள் 100% எவ்வளோ பார்ப்போம். பாருங்க, 204 இன்ட்டு 100 டிவைட் பை 24. சரியா? சரி, இப்போ 4 டிவைட் பண்ணால் 6 4 20, 5 4 6 4 24, 2 4 8, மீதி 2 20, 5 4 25. சரியா? இப்போ மறுபடியும் 6 டிவைட் பண்ணுங்க. 4 6 6, 2 6 12, 3 6 18, மீதி 2 24, 4 6 24. அவ்வளோதானே. சரி, 34 25 பெருங்க என்ன வருதுன்னு பார்ப்போம். 4 25 100 0, மீதி 10 3 25 75 10 85. ஸோ 850 இருக்கான்னு பாருங்கள். 850. 25வது வாய்ப்பாலே நான் டேரெக்டாக பெருக்கிட்டேன். ஓகேவா? அப்போது பள்ளியில் இருக்கிற மொத்த மாணவர்கள் எண்ணிக்கை என்னவாக இருக்கும்? 850. ஸோ ஸ்டெப்பு இவ்வளோ தான். 204 எண்ணிக்கை கொடுத்தாங்க. மாணவர்கள் 76னா மாணவி பெண்கள் எவ்வளோ இருப்பாங்க? 24%. அப்போ 100லேருந்து கழிச்சிக்கிறேன். அப்போ அந்த 24% பெண்கள் எவ்வளோ கொடுத்தாங்க? 204 பேரும் கொடுத்துட்டாங்க. இப்போ மொத்த மாணவர் 100% எவ்வளோ கேட்குறாங்க, அவ்வளோதான். சரிங்களா? சரி, ரைட். இது பாருங்க. ஒரு எண்ணிலிருந்து 25% குறைந்தால் அது 225ஆக மாறும். சரியா? 25% குறைந்தால் 225ஆக மாறும். அதே எண் 390ஆக மாற வேண்டும் எனில், சரிங்களா? 390ஆக மாற வேண்டும் எனில் அதன் எத்தனை சதவீதம் அதிகரிக்கப்பட வேண்டும்? பாருங்க, 75% குறைந்தால்னா அந்த எண் ஒரு எண் எக்ஸ்னு வச்சுக்கிறேன். 25% குறைந்தால்னா அப்படின்னா எவ்வளவு? அந்த எண்ணோட 75% தான் எவ்வளோன்னு கொடுக்குறான்? 225ன்னு கொடுக்குறான். இந்த ஸ்டெப் ஓகேவா? 25% குறைந்தால்னா அந்த எண்ணோட 75% தான் எவ்வளவு? 225. இப்போ பாருங்க, 3 25 75. சரியா? இது எவ்வளோ வரும்? 9 25 75 வருமா? சரியா? 4 25 100, 8 25 200, 9 25 225. அப்போ 1 3 3 3 3 9. ஸோ அப்போ எக்ஸ் என்னவா இருக்கும்? இந்த 100 பெருக்கணும்னா 300ன்னு வருது. சரியா? இப்போ நமக்கு 300லேருந்து 390ஆக மாறணும். 300லேருந்து எவ்வளோ மாறணும்? 390ஆக மாறினா இன்க்ரீஸ் எவ்வளவு? 90ஆ? இப்போ 90 பை எவ்வளோ மாறணும், எவ்வளோ அதிகரிக்கப்படணும், 300ல் எவ்வளோ அதிகரிக்கப்படணும் பார்க்குறோம். இன்ட்டு 100 போடுங்க, 0 போடுறோம், 1 3 3 3 3 9. ஸோ 30% அதிகரிக்கப்பட வேண்டும். சரியா? 30% அதிகரிக்கப்பட, புரியுதா? 90% அதிகரிக்குது அப்படின்னா 90 300லேருந்து 390 மாறினா எவ்வளோ இன்க்ரீஸ் ஆகுது? 90 இன்க்ரீஸ் ஆகுது. எவ்வளோலேருந்து ஆகுதுன்னா 300லேருந்து ஆகுது. ஸோ எப்போவுமே ஆரம்ப ஸ்டேஜில் உள்ள நம்பர் தான் கீழே வச்சுக்கணும். எவ்வளோ இன்க்ரீஸ் ஆகுதோ அது மேலே வச்சுட்டு அடிச்சோம் அப்படின்னா நமக்கு பர்சன்டேஜ் கிடைச்சிடும். வாங்க இந்த இன்னைக்கோட லாஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். ஒரு எண் அதே எண்ணின் 16% விட 48 கூடுதலாகும் எனில் அந்த எண் யாது? ஒரு எண் சொல்கிறாங்க, அப்புறம் அந்த எண்ணோட 16% ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் தான் 42 சொல்கிறாங்க. அப்போ ஒரு எண் எக்ஸ்ன்னு வச்சுக்கிறேன். சரி, வித்தியாசம்னா இது மைனஸ் பண்ணுமா? ரைட், அதே எண்ணு அது என்னோட 16% தான் எவ்வளவு? ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் கூடுதல்னா வித்தியாசம் 42 கொடுத்தாங்க, அவ்வளோதானே. சரி ரைட், பாருங்கள், 100 வச்சுக்கிறேன்னா அப்போ 100 எக்ஸ் ஆகும், minus 16 X that is equal to 42. அப்போ 100ல் 16 வச்சுனா எவ்வளோப்பா? 6 வச்சு 4 84. So 84 X that is equal to 42. இந்த 100 மேலே அங்கே பெருக்கிடலாம். ஓகேவா? 1 42 42 2 42 84 ஆகும். மறுபடியும் ரெண்டால் டிவைட் பண்ணணும், 1 2 50 2 100. ஸோ எக்ஸ் வந்து எவ்வளவு? 50. அப்போ அந்த எண் யாது அப்படின்னு கேட்டால் என்னது? அந்த எண் 50 அப்படிங்கிறது தான் சரியான ஆன்சர். நீ இந்த மாதிரி இல்லாட்டாலும் ஆப்ஷன் மெத்தட்லையும் இல்லை மனக்கணக்காகவே இந்த கணக்கெல்லாம் போட முடியும். ஸோ பாருங்க, இதான் பர்சன்டேஜை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஈஸியான மெத்தட் தான். சரிங்களா? என்ன அப்படின்றது தெரிஞ்சால் போதும். இந்த வீடியோ உங்களுக்கு ஓரளவுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம வீடியோ பற்றின கமெண்ட்ஸ் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை பற்றின சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் முதல்ல, சரியா? உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you.